Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
வணக்கம் சாய்ராம். நாங்க வந்து ஷிரடி யாத்திரைக்காக வந்திருக்கிறோம். அதை பத்தி உங்கள் அனைவருக்கும் தெரிவிக்கலான்ட்டு நான் பேச வந்திருக்கிறேன். நாங்க வந்து 22ஆம் தேதி காலையில மொத்தம் 55 பேர் பயணம் பண்ணோம். அதுல நாங்க 18 பேர் டிக்கெட் கிடைக்காத தொட்டு பெங்களூருக்கு வந்துட்டு அங்கிருந்து ஷிரடிக்கு டைரக்டா ட்ரெயின் ஏறி எல்லாம் வந்தோம். நாங்க ஷிரடியை வந்து 22ஆம் தேதி பகல் 3 மணிக்கு வந்து சேர்ந்தோம். அன்னைக்கு மாலை வந்து ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு எல்லாரையும் வந்து எங்களை அழைச்சின்னு போனவருக்கு கடைசியில உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன். அவர் வந்து அழகா எல்லாரையும் தரிசனம் காமிக்கிறதுக்கு பாபா தரிசனம் கிட்டு போனாரு. போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வரும்பொழுது அவரே சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. டிஃபன் வகையில 2 வகையும் கூட தொட்டுக்கிறதுக்கு 2 வகையும் பண்ணி கொடுத்திருந்தாரு. ஃபுட்டு நல்லா எக்ஸலண்டா இருந்துச்சு. அதெல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்ட உடனே மறுநாள் காலையில வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து அந்தந்த ப்ரோக்ராம் வந்து அன்னன்ன காலையில சொல்லுவாரு. மறுநாள் காலையில வந்து நாங்க எல்லாம் வெளியில போயிட்டு ஈவினிங் வந்து ஒரு ஊர்வலம் பண்ணோம், பாபா ஊர்வலம். அந்த ஊர்வலத்துல வந்து அவரே எல்லாம் சென்னையில வந்து அங்க மயிலாடுதுறையில இருந்து திருவாரூர்ல இருந்து எடுத்துன்னு வந்து ஊர்வலம் போனோம். ஊர்வலம் போயிட்டு மறுநாள் காலையில 5 மணிக்கெல்லாம் வந்து திரியம்பகேஸ்வரர் ஒரு மாதா கோவில், அம்மன் கோவில் எல்லாம் நிறைய எடுத்துன்னு போய் அழைச்சின்னு போய் காமிச்சாரு. அங்கேயே ஃபுட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் கொடுத்தாரு. அன்ன நைட்டு வந்துட்டோம். மறுநாள் காலையில வந்து சத்யநாராயண பூஜை வந்து ஒரு சத்திரம் எடுத்து அங்க சத்யநாராயண பூஜை பண்ணி எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணாரு. அன்ன சாயங்காலம் 3Dன்றது வந்து அங்க வந்து சுந்தரகாண்டம் ஆஞ்சநேயரை பத்தி காமிச்சாங்க. ராமர் வந்து காட்டுக்கு போயிருந்த போது சீதாதேவிய வந்து ராவணன் கடத்தின்னு போயிட்டதை வந்து அவர் வந்து ஆஞ்சநேயரை வச்சு அவர் கொடுத்த கணையாழியை கொடுத்து அனுப்பத்தை அதை தீமா காமிச்சாங்க, 3Dல காமிச்சாங்க. அதுக்கு அடுத்தது வந்து துவாரகாமாய் காமிச்சாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாபா எப்படி எல்லாம் அந்த இதுல பணிபுரிந்தாருன்றதை காமிச்சாங்க. எக்ஸலண்ட். நீங்க யாருன்னா இனிமேல் வந்து ஷீரடி வந்தீங்கன்னா அந்த தீம் பார்க்கை கேட்டு கண்டிப்பா போய் பாருங்க. நாங்க வந்து எங்க யூடியூப்லயே அப்புறமா நாங்க எங்கெல்லாம் கண்டு கழித்தோம், எந்த இடமெல்லாம் கண்டு கழித்தோம்ன்றத நாங்க ஒரு குரூப்பா போட்டு போடுறோம், பாருங்க. ஆனா நான் எத்தனையோ வருஷம் வந்திருக்கிறேன் பாபா கோயிலுக்கு, இந்த மாதிரி நான் வந்து ஒரு அனுபவத்தை காணல. நான் வந்து ஒரு ஓம் சாய் வந்து ஒரு 1 லட்சம் எழுதி எட்டுன்னு வந்து உண்டியல்ல செலுத்தினேன். ஏற்கனவே செலுத்தினேன், பட் இந்த தடவையும் செலுத்தினேன். ஆனா வந்து இந்த டீம் வந்து நல்லா அழகா ஒர்க் பண்ணாங்க, டைம் டைமுக்கு பார்த்தாங்க, அன்பா கவனிச்சுக்கினாங்க, எல்லாம் பண்ணாங்க. நாங்க வந்து இப்போ சென்னைக்காக ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நின்று உங்களுக்கு பேட்டி கொடுத்துன்னு இருக்கிறேன். எங்களை இட்டுன்னு போனவர் சரவணன் சாய்ராம். அவருடைய நம்பர் வந்து நான் அப்புறம் உங்களுக்கு லிங்க்ல கொடுக்குறோம். இந்த யூடியூப்லயே லிங்க்ல வரும். நீங்க இனிமேல் பயணம் பண்ணணும்னா அவரை தொடர்பு கொண்டு நீங்க பயணம் பண்ணலாம். ஓம் சாய்ராம். வணக்கம். ஜெய் சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம். சாய்ராம்.
நாங்க வந்து நிறைய யாத்திரை போயிருக்கோம். ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு யாத்திரையை நான் வந்து இது வரைக்கும் அனுபவிச்சதே கிடையாது. சாய் சரவணன் மூலியமா நாங்க இந்த யாத்திரை 1 வீக் வந்திருந்தோம். ரொம்ப அருமையா பண்ணியிருந்தாரு. சாப்பாடு, இருக்கிற இடம் எல்லாமே ஏசி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. இதுல ஒரு வித்தியாசம் என்னன்னா, சத்யநாராயண விரத பூஜை பண்ணாரு. ரொம்ப அருமையா இருந்தது. இது வரைக்கும் நாங்க அதை பண்ணதே கிடையாது. அதை பார்த்து அதை அனுபவிச்சோம். பிளஸ் சாப்பாடு அன்னதானம் போட்டாரு, ரொம்ப அருமையா இருந்ததுங்க. அதே மாதிரி அவர் ரிட்டர்ன் போய் காமிச்ச இடம் ஓமி பாபா கோயில்லாம் ஆசிரமம்லாம் காட்டினாரு. ரொம்ப அருமையா இருந்தது. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. பல்லக்கு ஊர்வலம் சாய் முரளி சாய்ராமுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் நாங்க பல்லக்கு ஊர்வலம் போயிட்டு வந்தோம். ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்தது சாய்ராம்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். ஜெய் சாய்ராம். பாபாவுடைய ஆசீர்வாதத்தினால சீரடி புனித யாத்திரைக்கு திட்டமிட்டு சரவணன் அவர்கள் தலைமையில முரளி சாய்ராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திட்டமிட்டு நிறைவு கட்டத்துல எட்டியிருக்கிறோம். இந்த பயணம் மிகப்பெரிய ஒரு சிறந்த அனுபவமா அமைஞ்சதுன்றதுல மாற்று கருத்து சொல்ல முடியாது. ஏற்கனவே நிறைய யாத்திரைகள் போயிருக்கிறோம். இருந்தாலும் இந்த யாத்திரை மிக சிறப்பா இருந்தது. இந்த யாத்திரைக்கு மணிமகுடம் சூட்டுற மாதிரி பல்லக்கு ஊர்வலம் மிக விமர்சையாகவும் ரொம்ப சிறப்பாகவும் நடந்ததுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல்லக்கு ஊர்வலம் மிக சிறப்பா அமைஞ்சது இது பாபாவுடைய ஆசீர்வாதத்தினால. அதுக்கப்புறமா சத்யநாராயண பூஜை சரவணன் அவர்களுடைய இதுல பகவான் நாமதாஸ் முரளி அவர்களுடைய தலைமையில பஜனையும் மிக சிறப்பா இருந்தது. ஏதோ வந்தோம் போனோம் டூர் போற மாதிரி இல்லாம ஒரு புனித யாத்திரையா மிக மன நிறைவாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருந்ததுல மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி திட்டமிடலை பொறுத்த வரைக்கும் திரு சரவணன் அவர்களை ரொம்ப அருமையா தங்குற இடமா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், பேருந்து, ட்ரெயின் எல்லாமே மிக சிறப்பா அமைச்சு கொடுத்திருந்தாரு. இப்ப நாகரசூர் ஸ்டேஷன்ல இருக்கிறோம். சீரடி புனித யாத்திரை இனிதே நிறைவு பெறுகிறது. பாபாவுடைய அனுகிரகத்துல மீண்டும் இன்னொரு யாத்திரையை ஆரம்பிப்போன்றத சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். நாங்க ஒரு 70 சாய் அடியார்கள் திருவாரூருக்கு பக்கத்துல பூந்தோட்டம்ங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அங்க மிஸ்டர் சாய் சரவணன் என்பவர் ரொம்ப ஆன்மீக செல்வர். அவர் ஆன்மீக செல்வர் தான் சொல்லணும். பாபா நமக்கு கொடுத்த பாபாவின் குழந்தைனே கூட சொல்லலாம் அவரை. அவர் வந்து எந்த விதமான பிரதி உபகாரம் எதிர்பார்க்காம இந்த ஷீரடி மற்றும் பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரையாக கூட்டி சென்று வருகிறார். அவருடைய யாத்திரை மூலியமாக, அவர் யாத்திரையோட பேர் வந்து ஸ்ரீ சாய் ராதாகிருஷ்ணமாயி அறக்கட்டளை. அந்த யாத்திரை மூலியமாக ஒரு 70 சாய் அடியார்கள் நாங்கள் 22ஆம் தேதி சென்னையிலிருந்து கிளம்பி பெங்களூர் வழியாக ஒரு 25 பேரும், மற்ற அடியார்கள் டைரக்டா ஷீரடிக்கு வந்தோம். நாங்க ஷீரடியில வந்து முக்கியமா 2 ப்ரோக்ராம் அவர் வச்சிருந்தார். ஒண்ணு பாபாவோட பல்லக்கு வைபவம், ரொம்ப விசேஷமானது. அதாவது ஷீரடி சன்ஸ்தான்ல பண்றாங்க, எல்லாரும் அது மாதிரி பண்றது கிடையாது. இந்த வந்து இவர் ஏற்பாடு பண்ணியிருக்கார். இந்த பாபாவுக்கு பல்லக்கு வைபவம் வருஷத்துல ஒரு தடவை அது மாதிரி பண்ணியிருக்கார். மற்றும் வந்து சத்யநாராயண பூஜை. அந்த சத்யநாராயண பூஜை ரொம்ப விசேஷம். சாய் அடியார்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சத்யநாராயண பூஜையை பத்தி. இந்த 2 வைபவம் ரொம்ப முக்கியமான ஹைலைட்னு சொல்லலாம் அது ரெண்டும். அதை வந்து நாங்க 22ஆம் தேதி சென்னையிலிருந்து கிளம்பி 23 ஷீரடி வந்து வெள்ளிக்கிழமை 24ஆம் தேதி அன்று பாபாவுக்கு பல்லக்கு வைபவம் ஷீரடியில வெகு விமர்சையாக மேலதாளத்தோட எப்படி சாவடியில பண்ணுவாங்களோ, ஷீரடி சன்சார்ல பண்ணுவாங்களோ அதே மாதிரியே பண்ணார். அதுல எல்லாரும் கலந்து ஆடல் பாடலோட பாட்டுகளோட ரொம்ப அற்புதமாக நாங்க அதுல கலந்து கொண்டோம். அது இன்னும் நெஞ்சை விட்டு நீங்க இல்லை அந்த நிகழ்ச்சி. அது நீங்கிறதுக்கு முன்பாகவே சத்யநாராயண பூஜை சண்டே அன்னைக்கு சத்யநாராயண பூஜை வந்து நடந்தது. ரொம்ப அற்புதம். அதாவது நம்ம தனிப்பட்ட முறையில் வீட்டுல பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது இதை வந்து அதுவும் ஷீரடியில புனிதமான மண்ணுல அதை சத்யநாராயண பூஜை பண்றதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதுல இந்த அடியார்கள், இந்த 70 அடியார்கள் நல்லா கலந்துட்டாங்க. முக்கியமா இந்த எல்லாருக்கும் 3 முக்கியம் இல்லையா? உண்ண உணவு, இருக்க இடம், கொடுக்க உடை நம்மளே எடுத்து வந்துடும். இந்த உண்ண உணவு இருக்க இடமுங்கிறது வந்து ஷீரடியில நான் கடந்த ஒரு 20 காலமாக நான் வந்து கொண்டிருக்கிறோம் நாங்க ஷீரடிக்கு பல குரூப் மூலியமாக. ஆனா இந்த மாதிரி வந்து கொடுத்த பணம் வந்து நம்ம கொடுக்கறது பணங்கிறது ஒரு நாமினல் தான், அது ஒண்ணுமே கிடையாது. தனிப்பட்ட முறையில நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப 6500 ரூபாய் அவர் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த 6500 ரூபாயில சான்ஸே கிடையாது. இது மாதிரி ஒரு லாட்ஜில் ஒரு ரூம் எடுத்து காலை வந்து சிற்றுண்டி, மத்தியானம் சாப்பாடு, நைட் அதே மாதிரி சிற்றுண்டி கொடுத்து நல்ல தங்கறதுக்கு இடத்த கொடுத்து, அதுவும் வந்து குடும்பத்தோட வந்து இது மாதிரி தங்குறதுங்கிறது நீங்களே வந்து பார்க்கலாம், நீங்க சான்ஸே கிடையாது இந்த மீகர் அமௌண்ட்ல. அது மாதிரி உண்ண உணவு இருக்கிற இடம் நல்ல இடத்த கொடுத்து 4 நாட்கள் ஏன்னா அப்ப திரும்பி நாங்க வீட்டுக்கு போறோம்னா இருக்கு. அது மாதிரி ஒரு எல்லாருமே அப்படிதான் அதே இன்பத்தோட தான் நாங்க தெரியாது இப்ப திரும்பி போயிட்டு நாங்க போயிட்டு இருக்கோம். அதோட மட்டும் இல்லாம ஷீரடியில பாபா சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன இடத்த கூட விடல. அப்படி அதை வந்து இந்த டிராவல்ஸ் பண்றவங்க என்ன பண்ண 4 இடத்த காமிச்சிருவாங்க, அவ்வளவுதானே ஒழிய இவர் அந்த ஈடுபாட்டோட அந்த பக்தியோட அத்தனை பேரு பக்தி இல்லாதவங்களோட இந்த பக்தி வந்துடும். பாபா மேல பக்தி இல்லாதவங்க கூட ஏதோ பார்க்கலாமே வந்தவங்க கூட விடமாட்டாங்க. அடுத்துட்டு போய் எப்படி வரும், திரும்ப ஏன் அதெல்லாம் இடத்துல பார்க்கணுங்கிற மாதிரி சின்ன சின்ன இடமா தான் அது நுணுக்கத்தோட அது ரொம்ப தெளிவா போய் எடுத்து சொல்லி அதை அவங்க உணர்ந்தாதான் எடுத்து சொல்ல முடியும். இப்ப ஒரு காரியத்தை வந்து நம்ம திறம்பரையில பண்ணினாதான் மத்தவங்களை நம்ம சொல்லித்தர முடியும். அது மாதிரி ஒரு பாபா வாழ்ந்த இடத்த பாபாவை கண்டு உணர்ந்து பருகி அதோட இன்பத்தை தான் நமக்கு எல்லாருமே அங்க பரிசா கொடுத்தாரு. அதை வந்தவங்க தான் உணர்ந்திருப்பாங்க.
இதுல சில இது நடந்திருக்கும், சில பேருக்கு அது சரியில்லை, சில இதுங்கெல்லாம் வந்து நம்ம வீட்டுல படுக்கிற மாதிரிலாம் இங்க வர முடியாது. இது மாதிரி ஒரு புனித யாத்திரைக்கு வரும்போது சில இது ஸ்லிப்பேஜ் இருக்கும், அதெல்லாம் நம்ம சகிச்சுதான் ஆகணும். ஆனால் 99.99% இதுல வந்த அடியார்கள் எல்லாரும் மன திருப்தியோட போறாங்க. அதோடு இல்லாம ரொம்ப அற்புதமா ட்ரெயின்ல முதல் கொண்டு இவங்க பஜனை பண்ணி போனாங்க. ட்ரெயின்ல போகும்போது நாம சங்கீர்த்தனம், வரும்போது நாம சங்கீர்த்தனம், உட்கார்ந்த நாம சங்கீர்த்தனம், நின்னா நாம சங்கீர்த்தனம். அது மாதிரி அந்த ஆன்மீகம் கலந்த ஒரு யாத்திரை தான் புனித யாத்திரைன்னா சாய் சரவணன் பண்ணதுதான் என்ன சொல்லி ஒழிய வேற யாரும் இது மாதிரி நான் பண்ணி பார்க்க கிடையாது. இதுக்கெல்லாம் ஒரு என்ன காரணம் அப்படின்னா சாய்நாத் மகாராஜ பரிபூர்ண கிருபை நம்ம சாய் சரவணன் அவருக்கு பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. ஒன்னே ஒண்ணு சொல்லுறேன், இதை வச்சு அவருக்கு பாபாவோட அனுகிரகம் இருக்குங்கிறத நீங்களே உணர்ந்துக்கலாம். இந்த 70 அடியார் சொன்னேன் இல்லையா, இந்த 70 அடியாரும் வாணிங்கிற இடத்துக்கு போனோம் நாங்க. நீங்களா சத்சங்கம் படிச்சவங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த பாபா சொல்லுவாரு, இந்த வாணி அம்பாள் சொல்லுவாப்ல, சப்தஸ்ரீ மாதா சொல்லுவாப்ல. இந்த சப்தஸ்ரீ மாதா கிட்ட பூசாரியா இருக்கக்கூடியவரோட கனவுல வந்து சொல்லுவா, நீ போய் பாபா கிட்ட போயிட்டு வா, உனக்கு மன கிளேசம் அல்லாத மன கிளேசமா மன சஞ்சலம் எல்லாம் நீங்கும் அப்படின்னு அந்த அம்பாள் வந்து கனவுல சொல்லுவாப்ல. பாபா சொல்ல மாட்டாப்ல. பாபான்னு சொன்ன உடனே இவர் என்ன நினைச்சுப்பாரு, பாபானா திரியம்பகேஸ்வரர் தான் பாபான்னு சொல்லிட்டு திரியம்பகேஸ்வரர் கோவில்ல போவார். அதுக்கெல்லாம் நாங்க போயிட்டு வந்தோம், திரியம்பகேஸ்வரர் கோவில் இல்லாம நாங்க போயிட்டு வந்தோம். கொண்டு போய் காமிச்சார் சாய் சரவணன். அங்க போய் ஒரு 3 மாசம் இருந்து பார்த்துட்டு அவருக்கு மனசு வேதனை போல, அதே மாதிரிதான் இருந்தது. திரும்ப அம்பாள்கிட்ட வர்றாரு. இந்த நான் சொன்னேனே சப்தஸ்ரீ அம்மாட்ட வந்து, என்னம்மா என்னை தேவையில்லாம பாபாட்ட போய் இருக்க சொன்னியே, நான் போய் 3 மாசம் சேவை செஞ்சேன், எனக்கு ஒண்ணும் மன நிம்மதியே கிடைக்கலையே அப்படின்னு சொல்றாரு. அப்ப அம்பாள் திரும்ப கனவுல வர, மடையா நான் சொன்னது திரியம்பகேஸ்வரர்கிட்ட இல்லடா, நான் சொன்ன ஸ்ரீ பாபா சாய்நாத் மகாராஜ் இருக்காரு, நீ அங்க போ, உனக்கு எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு அம்பாள் சொல்றா. அப்படின்னா பாபா சாட்சாத் அம்பாளா தானே இருக்க நம்ம நினைக்க முடியும். அம்பாள்னா அம்பாள், சிவன்னா சிவன், நாராயணா நாராயணன், மகாலட்சுமி மகாலட்சுமி. நீங்க எந்த தெய்வமா நினைச்சாலும் பாபா அந்த தெய்வமா உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அப்படிப்பட்ட இடத்துல இந்த 70 பேரை கூட்டு போன எங்க சாய் சரவணனுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த தேவஸ்தான நிர்வாகி ஆகப்பட்டவர் யார் இந்த குரூப்புக்கு யார் லீடர்னு கேட்டு வந்தவங்க சொல்லிருக்காங்க சரவணன், அவரை பார்க்கணும்னு சொல்லி அவருக்கு வந்து குங்குமம் இட்டு மேல சால்வை போத்திருக்காங்க. அப்படின்னா இதுக்கு மேல என்ன வேணும்? பாபா வந்து அங்க சப்தஸ்ரீ அம்மனா வந்து நீ பண்ணக்கூடிய சேவையை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன், உன்னை கூடக்கூடிய அத்தனை அடியாருக்கு என்னோட அனுகிரகம் உண்டு அப்படிங்கிறத வந்து ஆணித்தரமா நம்ம சாய் சரவணனுக்கு நெத்தியில குங்குமம் இட்டு அவர் சால்வை போட்டு வாழ்த்திருக்காங்க. இது ஒண்ணு பெருமை உங்களுக்கு. அதே மாதிரி வந்தவங்க அத்தனை பேரையும் நீங்க கேட்கலாம், தனித்தனி நான் மட்டும்தான் சொல்ல நினைக்க வேணாம், நிறைய பேர் பேட்டி எடுத்திருக்காங்க. அதான் சொல்றேன், எல்லாரும் வந்து எல்லாம் வந்து இது மாதிரி குரூப்ல நாங்க போனது கிடையாது, ரொம்ப அற்புதமா இருந்தது, நாங்க ரொம்ப மெய் மறந்து அனுபவிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, கூட்டி கொண்டு போறவங்க பணத்துல மட்டும் குறியாக இருந்தா இவ்வளவு தூரம் சிறப்பா நடந்திருக்காது. அவர் தன்னையே அதுக்காக அர்ப்பணம் பண்ணியிருக்காரு. இந்த புனித யாத்திரைக்காக நிறைய இடத்துக்கு கொண்டு போறாரு, நிறைய வருஷம் போறாரு அவரு. அந்த 100% அந்த டெடிகேஷன் இருந்தாதான் அந்த குரூப்ல போறவங்களுக்கு ஒரு வயிற்று வலி, தலைவலி, ஜுரம் யாராவது வந்து 70 பேருக்கு அது வந்துதான் கேளுங்க, இல்ல எல்லாரும் சந்தோஷமா நாங்க திரும்பி போறோம். சில குரூப்ல பாத்தீங்கன்னா தெரியும், நாங்க போய் இறங்கினோம், உடம்பு சரியில்லாம போச்சு, வயித்தால போச்சு, என்னால எழுந்துக்க முடியலன்னா சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கூட்டி கொண்டு போறது தபா வளம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவர் வந்து பாபா கோவில்ல வேற சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. பூந்தோட்டங்கிற நீங்களும் போய் பார்க்கலாம். இன்னைக்கும் திருவாரூர் கிட்டக்க உங்களுக்கு கும்பகோணத்து கிட்டக்க அருகில பூந்தோட்டங்கிறது இருக்கு, தஞ்சாவூர் கிட்டக்க நீங்க போனீங்கன்னா அந்த பூந்தோட்டத்துல பாபா கோவில் இருக்கு, அதுல அவர் சேவை செஞ்சிருக்காங்க, அவரும் அவரோட மனைவியும். அதனால எதை சொல்றது எதை விடுறதுன்னு சொல்ல முடியாது. அதனால 100% இதுல திருப்தியாக இருந்தது. அதே மாதிரி உங்களுக்கும் நீங்க இது மாதிரி ஒரு புனித யாத்திரை நடக்குதா, இது மாதிரிலாம் பாபா பள்ளக்கூடம் பண்றாங்களா, சத்யநாராயண பூஜை பண்றாங்களா, இவ்வளவு இடங்கள்லாம் கொண்டு காமிக்கிறாங்களா அப்படின்னு நீங்க பார்க்கணும். சாம்பிளுக்கு வீடியோ நாங்க அனுப்பிடுவோம். யார் யார் வேணுமோ அவர் நம்பரை வந்து இப்ப நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். அவர் நம்பரை வந்து சொல்றேன் நானு. அவர் நம்பர் சாய் சார் நம்பர் இது இருக்கா, அது கொடுத்தீங்கன்னா சாய் சார் நம்பர் சொல்லிடலாம். அந்த ஸ்லீவ் இருக்கும் பாருங்க, அவரோட நம்பரை நான் இப்ப சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்க வந்து வீடியோ மூலியமா பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இன்னும் ஒரு 15 நாள்ல அதை இது பண்ணுவார், டவுன்லோட் பண்ணுவாரு. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி அவர் கூண் பண்ணார், எப்படி நடந்ததுன்னு. அதை வச்சு அடுத்த வருஷம் ஜனவரி மாசம் நாங்க நடத்துறோம். எல்லாரும் இதுல கலந்துக்கணும்னா முன்கூட்டியே அவரை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. அவரோட நம்பரை அவருடைய டெலிஃபோன் நம்பரை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. மிஸ்டர் சாய் சரவணன், அவருடைய தொலைபேசி எண் 8807663413. இங்கிலீஷ்ல சொல்றேன், 8807663413. அதனால யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறும்பாங்க இல்லையா, அதற்கு இணங்க நாங்கெல்லாம் எப்படி கண்டு கழிச்சோமோ, நாங்கெல்லாம் எப்படி பாபாவோட அனுகிரகத்தை பெற்றோமோ, அது மாதிரி நீங்க இல்லாம பெறணுங்கிறதுக்காக இருகரம் கூப்பி உங்களை நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். அவசியம் ஷீரடி வாருங்கள், யாங்கள் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெறுங்கள். இந்த அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய இந்த வைபவத்தில் நீங்களாம் கலந்து நீங்களும் பருகி மற்றவங்களும் பருக பயங்க. அதான் பாபா என்ன சொல்வார்னா, அன்னதானம் பண்றியா பண்ண முடியலையா கவலைப்படுவானா, 4 பேர் மனசு குளிரும்படி நீ பேசும்பார். நீங்க உங்களுக்கு பண்ணணும் இல்ல, நல்லா இருப்பேன்னு சொல்லு, அதுவே பண்ணவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இப்ப இந்த 70 பேர் வந்திருக்காங்க, யார் யாருக்கு என்ன கவலையோ தெரியாது, எனக்கு தெரியாது இல்லையா, அவங்க ஒன்றும் சொல்ல கிடையாது. நான் என்ன சொல்றேன், வாழ்த்துறேன், பாபாவை வச்சு வாழ்த்துறேன். பாபா அவங்க நல்லா இருக்கணும், நீ கவலைப்படாதமா, நீ நல்லா இருப்ப, நான் உன் பொண்ணு கல்யாணம் ஆகும், உன் பிள்ளைக்கு வேலை கிடைக்கும். இது மாதிரி இனிமையான வார்த்தையை சொன்னாலே அவர் பார்த்துக்க போறாரு. அந்த வார்த்தையை தான் பாபா சொல்ற, 4 வார்த்தை அன்புடன் பேசு, அவங்க என்ன மனநிலையோடு வராங்க, அவங்க யாராவது பேசுறதுக்கு கூட ஆள் தான் வந்திருக்கலாம் வீட்டுல. இங்க வரும்போது அவங்கள பூஸ்ட் பண்ணி அனுப்புறோம் நம்ம. அதை இந்த ட்ரிப்ல நாங்க உணர்ந்தோம். மென்மேலும் இந்த ராதாகிருஷ்ணா சேவா அறக்கட்டளை குரூப் மென்மேலும் வளர்ந்து இப்ப நாங்க வந்து 2 பஸ்ல வந்தோம், 70 பேர் வந்தோம். சாய் சரவணன் இன்னும் இது மாதிரி 500-600 பேர்ல வரணும். சந்தோஷமா ஒவ்வொரு வருஷத்துக்கு 2 முறையாவது அவரு பல்லக்குருவம் மற்ற வைபத்தெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல சத்குரு பாபாவை நான் வேண்டிக் கொண்டு என்னுடைய உரையாடலை முடித்துக் கொள்கிறேன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.